வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து இங்கே கூடியிருக்கும் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கங்கள். இப்ப இந்த சட்ட திருத்தத்தை நாம ஏன் எதிர்க்கோம்? வகுப்பு போடலாம் என்ன? வகுப்பு வாரியங்கிறது இறை தூதர் வந்து இறை நம்பிக்கை கொண்ட இஸ்லாமியர்கள் வந்து நன்கொடையா கொடுக்கக்கூடிய ஒரு இது. இது வகுப்பு இந்த சட்ட திருத்தம் கிடையாது. இதை வந்து இஸ்லாமியர்கிட்ட இருந்து இந்த சொத்தை எப்படி புடுங்கலாம், அதுதான் இந்த மதவாத பாஜக அரசோட வேலை. அதை திமுக வந்து எப்பயுமே வந்து தீர்மானம் போடுவாங்க, தீர்மானம் மட்டும்தான் போடுவாங்க. மம்தா பானர்ஜி வங்காளத்துல சொல்றாங்க, இதை எப்பயுமே நாங்க இந்த இதை தீர்மானம் இந்த சட்டத்திருத்தத்தை வந்து அமல்படுத்த மாட்டோம். ஐயா ஸ்டாலினால சொல்ல முடியல. இத காரணம் என்ன நீங்க சொல்லுங்க. இடி ரைடுக்கு பயந்துகிட்டு, வருமான வரித்துறை பயந்துகிட்டு, அமலாக்கத்துறைக்கு பயந்துகிட்டு நாங்க வந்து இஸ்லாமியர்கள் ஏன் பாஜகவோட பிடிமா அண்ணாமலை வந்து ஐயா பாரிவேந்தர் அவருடைய கல்லூரி நிகழ்வுல வந்து பெரியப்பா சீமான் வந்து அண்ணாமலை பாஜக தலைவர் வந்து சந்திக்கிறாங்க. ஒரு எதர்ச்சியான சந்திப்பு, கல்லூரி நிர்வாகம் வந்து இதை ஏற்பாடு பண்ணுது. இதை வச்சு பேசுறாங்க, இதை என்னமோ கட் பண்ணி எடிட் பண்ணி ரூம்ல இது பண்றாங்க பேசுறாங்க. நான் கேட்கிறேன், என்ன டான்ஸுக்கு ஐயா கருணாநிதி அவர்களுடைய நாடக வெளியீட்டு விழால அண்ணாமலைக்கு அழைப்பு கொடுத்தீங்க? எதுக்கு அழைப்பு கொடுத்தீங்க? யாரு பாஜகவோட வீட்டுமே தொடர்ந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான வன்முறை செய்யறது எல்லாமே யாரு பேசிட்டு இருக்காங்க? எல்லாம் திமுக தான். இந்த திராவிட திருட்டு கூட்டம் வந்து இதுதான். வரலாற்றுல பாத்துக்கோங்க, கியூபா புரட்சியாளர் பிடல் காஸ்ட்ரோ சொல்றாரு, நீங்கள் புறக்கணிக்கலாம், ஆனால் என் நாட்டு வரலாறு என்னை விடுதலை செய்யுமாறு. இஸ்லாமிய மக்கள் நாம் தமிழர் கட்சியையும் புறக்கணிக்கலாம், ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் முதலாக வந்து நிற்பது பெரியப்பா செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியினர் தான் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப இந்த சட்ட திருத்தத்தை வந்து பாருங்க, அடிப்படையில இது ஒரு சட்ட திருத்தமே கிடையாது. நான் ஒரு சட்ட கல்லூரி மாணவன், நான் சொல்றேன், இதோட சட்ட திருத்தம் இதை பாருங்க. இந்த இதுக்கு முன்னாடி வந்து வகுப்பு வாரிய இதை வந்து எப்படி இருந்துச்சுன்னா, அரசு தான் வகுப்பு, அரசுக்கும் வகுப்பு வாரியத்துக்கும் அந்த நில இது இருந்துச்சு, டிஸ்பியூட். அந்த இது அதை வந்து ஒரு தீர்ப்பாயம் இருக்கு, அந்த தீர்ப்பாயம் முடிவு பண்ணும். இந்த சட்ட திருத்தம் மூலியமா என்ன சொல்றாங்கன்னா, மாவட்ட ஆட்சியர் வந்து இதை முடிவு பண்ணுவாராம். மாவட்ட ஆட்சியர் யாருடைய ஆளு? அப்ப அவர் யாருக்கு ஆதரவு முடிவு எடுப்பாரு? அரசுக்கு ஆதரவு முடிவு எடுப்பாரா, இல்ல இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவு முடிவு எடுப்பாரா, வகுப்பு வாரியத்துக்கு ஆதரவு முடிவு எடுப்பாரா? இதை விட எவ்வளவு ஒரு பச்சை அயோக்கியத்தனத்தை பாருங்க. இத மூலியமா இந்த இதுல வந்து 5 வருடம் வந்து இந்த சட்டத்திட்டப்படி 5 வருடம் இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றவங்க மட்டும்தான் நன்கொடை அளிக்க முடியும், அவங்களோட நிலத்தை அளிக்க முடியும் சொல்லியிருக்காங்க. இது பாருங்க, எவ்வளவு ஒரு மத நல்லிணக்கத்திற்கு எதிரான ஒரு செயலுங்கிறது மட்டும் பாருங்க. தீர்மானம் போடுவாங்க, தீர்மானம் போடுவாங்க. ஐயா கருணாநிதியோட நாணய வெளியீட்டு விழானா அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சரை சந்திப்பாங்க, ராஜ்நாத் சிங் இது பண்ணுவாங்க. ஏன் இப்ப சந்திங்க? நாங்க தான் இஸ்லாமியரோட பாதுகாப்பு, நாங்க தான் சிறுபான்மையினோட பாதுகாப்புன்னு சொல்லிட்டு தெரியுங்களே திமுக. இப்ப போங்க பிரதமர் மோடியை சந்திங்க, பிரதமர் மோடிக்கு வெள்ளை கொடை பிடிச்சு வரவேற்றீங்களா? இப்ப போங்க அனைத்து உங்க இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து முதல்வர்களையும் அனைத்து தலைவர்களையும் சந்திச்சு பெரிய ஒரு இதை கொடுங்க, பெரிய அழுத்தத்தை மத்திய அரசு கொடுங்க. இது வந்து இஸ்லாமிய மக்கள்கிட்ட வந்து சொத்து இருக்கு, அந்த சொத்தெல்லாம் எப்படி எப்படிலாம் வந்து வாங்கணும், அதுக்கான ஒரு அடிப்படை வேலை தான் இது. வந்து பாருங்க, லிமிடேஷன் ஆக்ட்னு ஒரு சட்டம் இருக்கு, அதை வந்து இந்த சட்ட திருத்தத்து மூலியமா உள்ள கொண்டு வராங்க. எதுக்குன்னு பார்த்தா அது எப்படின்னா 12 வருஷம் அந்த நிலத்தை வந்து வகுப்பு வாரிய நிலத்தை 12 வருஷம் நம்ம பயன்படுத்திருக்கோம்னா அது வகுப்பு வாரிய நிலத்துக்கு சொந்தம் கிடையாது, அது வந்து அந்த பயன்படுத்துறவங்களுக்கு சொந்தம். இது என்னன்னா இங்க உள்ள வடநாட்டுக்காரன் இந்திக்காரன் அந்த வகுப்பு வாரிய நிலத்துல இருக்கான், அவன் 12 வருஷமா அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து இந்த நிலம் போகணும், அதுதான் அவனுக்கு வந்து இந்த நிலம் போகணும். இஸ்லாமியர் மக்கள்கிட்ட உள்ள அந்த நிலத்தை எல்லாமே அந்த வகுப்பு வாரியத்துல உள்ள நிலம் எல்லாமே அந்த இந்திக்காரங்க கையில போகணும். இதுதான் இந்த அடிப்படையோட சட்ட நோக்கமே வந்து இதுதான். இஸ்லாமியர் அல்லாத 2 பேரை வந்து இந்த சட்ட திருத்தத்தின் மூலியமா இஸ்லாமியர் அல்லாத 2 பேரை நீங்க வகுப்பு வாரியத்தை சேர்க்கிறீங்க. நான் கேட்கிறேன், இந்து சமய அறநிலையத்துறையில இந்து அல்லாதவர்கள் ஆக முடியுமா? கீழ்மட்ட ஊழியர்ல இருந்து மேல்மட்ட ஊழியர் வரையும் இந்து சமய அறநிலையத்துறையில இந்துக்கள் அல்லாத ஒருத்தர் நிர்வாகிகளாகவும் அந்த நிர்வகிக்கிற பொறுப்புலையும் வர முடியாது. இதை எப்படி நாங்க மட்டும் ஏத்துக்க, இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும் எப்படி இதை ஏத்துக்குவாங்க? அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கு இந்து சமய அறநிலையத்துறை, அதுல வரவே முடியாது. ஆனா இதுல மட்டும் 2 இஸ்லாமியர்கள் அமைப்பை சேர்ந்தவங்க வந்து வருவாங்களாம். இஸ்லாமியர் அல்லாத 2 அமைப்பை சேர்ந்தவங்க கூட இஸ்லாமியர் அல்லாத ஒரு இது வந்து வருவாங்க. இதன் மூலியமா என்ன நடக்குது? இஸ்லாமியருடைய சொத்து வந்து பாதிக்கப்படுது. அவன் வந்து இந்தியா தமிழ்நாட்டை வடநாட்டுக்காரங்க கொடுக்கணும், அதுதான் பாஜகவுடைய இது. திமுக வந்து அதோடைய இதா செயல்படுறாங்க. இதுல என்னமோ ஊழல் இருக்கு, வகுப்பு வாரியத்துல அது நடக்குது இது நடக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல ஈசா யோகியில வந்து அங்க என்ன பண்ற ஜக்கி வாசுதேவ பத்தி பேசுவோமா? அங்க என்ன ஊழல் நடக்குது, அங்க என்ன நடக்குது, அதை பத்தி பேச துணிவு இருக்கா, தெம்பு இருக்கா? இந்த திராவிட அரசு அவருடைய காவல்துறையை வச்சு அவரை என்ன செஞ்சுச்சு? அங்க தொடர்ந்து அங்க உள்ள பெற்ற அவங்க அந்த கல்லூரி அந்த பள்ளியில சேர்த்த பெற்றோர்கள் தான் தொடர்ந்து வெளியே பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. என் மகளை அவங்க அந்த அது பண்ணாங்க, இதா பயன்படுத்துறாங்கன்ட்டு. அதை இந்த திமுக அரசு என்ன செஞ்சுச்சு? இனிமே நாம் தமிழர் கட்சி தான் இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் எந்த ஒரு நாளும் முன்னாடி வந்து நிற்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.